அண்ணா நேற்று இன்னைக்கும் சேர்த்து ஒரு பத்து ரூபாய் விற்பனை ஆயிருக்குதுங்கண்ணா.
சரிங்க.
இன்னொரு நாற்பது ரூபாய்க்கு பக்கமாக கைவசம் இருக்குதுங்கண்ணா.
நாற்பது ரூபாய்க்கு பக்கமா இருக்கு. சரி, அப்படியே பாத்துடலாங்களா? விலை நிலவரம் எப்படி வருது?
பார்த்துடலாங்கண்ணா. ச இது டெல்டா ரீஜனில் வந்துங்கன்னா மணல் ஓட்டம் கம்மியாயிருச்சுங்க.
ம்.
அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் வந்து இப்போ எல்லாருமே வந்துங்க ஓப்பனாக சொல்லணும்னா மாடு வாங்குறோமா, ஒரு கொண்டுட்டு போனதே ரேஸில் வச்சு ஓட்டுறோமா, மாடு ரேஸில் வரலையா கழிச்சு பொள்ளாச்சியில் விட்டு வித்தோமா, அதோட முடிச்சிடுறாங்கண்ணா.
ம். சரி
அதாவது கண்ணுக்கு வந்து ஒரு பக்குவ, அதாவது வந்து பல் போடுறதுக்கு முன்னாடியே பொள்ளாச்சியில் கொண்டு போய் விட்டு மாட்டை முடிச்சு விட்டுறாங்கண்ணா, கதையை முடிச்சிடுறாங்க.
சரி. ஆ, அது நேரா கேரளாவுக்கு போயிருது.
நேராக கேரளாவுக்கு போயிருதுங்கண்ணா.
Welcome to Tamilsingam channel.
ஆனால் பெருந்துறை மாட்டு வியாபாரி நடராஜன் இடத்துல இருக்குன்னு சொல்லுங்கண்ணா.
ஆ. ஆ, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கண்ணபுரம் தேர் திருவிழால பெருந்துறை மாட்டு வியாபாரி நடராஜன் அவர்களோட சாலையில தான் இருக்கோம். ஆஹ் அவர்கிட்ட பாத்தீங்கன்னா மெயின் வந்து வண்டி எருதுகள், ரே- ரேக்லா காளைகள், வண்டி எருதுகள் மட்டும்தான் அதிகமா சேல்ஸுக்கு வரும். இப்ப கண்ணபுரம் தேர் திருவிழால கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது உருப்படிக்கு பக்கமா இறக்கி இருக்கிற அப்படி. விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்தரலாம். எல்லாம் பாக்குற பெரிய பெரிய எருதுகள் ஜெய் ஜாண்டிக்கா இருக்கு. ஒவ்வொன்றும் என்ன விலை வருது என்ன ஏதுன்னு கேட்டலாம். ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
ஆஹ் இந்த வருஷம் வந்து கண்ணபுரம் தேர் எப்படி போயிட்டு இருக்குங்க?
ஆனால் இந்த வருஷம் வந்து கண்ணபுரம் தேர் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்குதுங்கண்ணா.
இன்னைக்கு மூணாவது நாள்.
இன்னைக்கு தான் முதல் நாளுங்கண்ணா கணக்குக்கு.
இன்னைக்கு முதல் நாள், அதாவது அமாவாசை பாட்டமி முடிஞ்சு முதல் நாள்.
ஆ அமாவாசை வந்துங்கன்னா மொள எல்லாம் முடிஞ்சுங்கண்ணா. இன்னைக்கு தான் வந்து வளர்பிறை முதல் நாளுங்கண்ணா.
முதல் நாள். ஆஹ் ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு தான் கூட்டம் கொஞ்சம் களை கட்டி இருக்கு.
இன்னைக்கு தான் தேர் திருவிழா ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா கணக்குக்கு. இன்னைக்கு தான் ஆளுங்க வந்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு அப்படியே வர்றாங்க, வியாபாரம் நடக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க.
சரி சரி சரி. இன்னைக்கு ஐம்பது உருப்படிக்கு மேல இருக்குன்னு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் எத்தனை விற்பனை ஆயிருக்குங்க? கைவசம் எத்தனை இருக்குங்க?
ஆனால் நேற்று இன்னைக்கும் சேர்த்து ஒரு பத்து ரூபாய் விற்பனை ஆயிருக்குதுங்கண்ணா.
சரிங்க.
இன்னொரு நாற்பது ரூபாய்க்கு பக்கமாக கைவசம் இருக்குதுங்கண்ணா.
நாற்பது ரூபாய்க்கு பக்கமா இருக்கு. சரி, அப்படியே பாத்துடலாங்களா? விலை நிலவரம் எப்படி வருதுன்னு?
பார்த்துடலாங்கண்ணா.
நல்லா பெரிய சைஸ் இருது ரெண்டுமே. செ செவலை பிளஸ் மயிலைங்களா?
ஆமாங்கண்ணா, ரெண்டும் பெரிய சைஸ் இருக்குதுங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஆஹ் இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது ரெண்டும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லுதுங்கண்ணா.
ஒரு லட்சத்தி தொண்ணூறு.
தொண்ணூறாயிரங்கண்ணா.
ஒன்றும் தொண்ணூறு வருது.
ஆமாங்கண்ணா.
பல்லுங்க?
அண்ணா செவலை வந்து ஆறு புல்லுங்க.
ஆ,
மயில வந்து இப்போ தான் வந்து ஏழா கடப்பல் விழுந்துருக்குதுங்கண்ணா.
கடப்பல் உளுந்துருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் ரெண்டுமே வண்டி பழக்கம் ஏறு பழக்கத்தோட இருக்குங்களா?
வண்டி பழக்கம் ஏர் பழக்கத்தில் இருக்குதுங்கண்ணா ரெண்டுமே.
எல்லாம் வேலை தெரிஞ்ச ஆளுங்க.
ரெண்டு பேரும் நல்ல வேலை செஞ்சாலுங்கண்ணா.
ஆ, சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை இல்லைங்க?
எதெல்லாம் எந்த கோளாறும் கிடையாதுங்க அந்த மாட்டை.
ஏன்னா எல்லாம் தெளிவா பார்த்தா வாங்கியிருப்பீங்க.
அது வாங்கும்போது நாங்கள் தெளிவாக பார்த்தா வாங்குவோங்கண்ணா. சுழி ஏதாவது இருந்தாலும் நாங்கள் சொல்லிடுவோங்கண்ணா.
வால் கட்டு புறமுதுகு ஏத்தம் எல்லாமே பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. நல்ல பெரிய வர்க்க மாடு. ஃபைனல் இது என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஒரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு மேலே வந்தால் கொடுக்கலாங்கண்ணா.
ஒன்று எழுபதுக்கு மேல வந்தா கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. ஆ, சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ஆ சரிங்கண்ணா.
ஒன்று கொண்டு போங்க, மயிலை கொண்டு வாங்க.
அப்படியா ரெண்டுமே விட்டா ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்பாங்களாட்டு இருக்கு. ஆஹ் இந்த செவலை மயிலு ரெண்டுமே ஜோடி. நல்ல பழைய வர்க்க கும்போட பாக்குறது ரெண்டுமே அட்டகாசமா இருக்கிறாங்க.
ஹோ ஹோ
ஆள் கையில் நிக்க முடியாது, பிடிக்க முடியாத அளவுக்கு. ஆஹ் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கப்பா. ஆஹ் இந்த ஜோடி என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இந்த ஜோடி ரெண்டு லட்ச ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்ச ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஆஹ் இடம் வளம் ரெண்டுமே கரெக்டா நிக்கிறாங்க.
இட வளம் ரெண்டுமே கரெக்டாக நிற்குதுங்கண்ணா.
ஆஹ் எத்தனை மாசம் எத்தனை பல் போட்டிருக்குங்க?
ரெண்டுமே கடமுளப்புங்கண்ணா.
கடமுளப்பு. இதுல ரெண்டு பேர்த்துல யாரு சூட்டிப்பு அதிகமா இருப்பாங்க?
ரெண்டு பேருமே பயங்கரமான சுட்டிப்புங்கண்ணா.
ரெண்டு பேருமே சூட்டிப்பு தான். சரி சரி. வண்டி பழக்கம் ஏர் பழக்கம் எல்லா பழக்கத்தோட இருக்கு.
வண்டி பழக்கம் ஏர் பழக்கம் ரெண்டுமே தெளிவா இருக்குதுங்கண்ணா.
சரி ஓகேங்க. அப்படியே ஒரு நடை விட்டு பார்க்க முடியுங்களா?
பார்க்கலாங்கண்ணா.
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா?
அண்ணா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கொடுக்கலாங்கண்ணா.
ஒன்று தொண்ணூறு.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
சரிங்கண்ணா. அண்ணா
அப்படியே அழகா போஸ் கொடுத்துட்டு படுத்துட்டு இருக்காங்க, மாத்தி மாத்தி போஸ் கொடுத்துட்டு படுத்துட்டு இருக்காங்க வரிசையா.
என்னங்கண்ணா?
பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் இவங்க எல்லாருமே ஜோடிங்களா?
இல்லைங்கண்ணா, அது ஒத்தையா தனியாக இருக்குதுங்கண்ணா மாடு.
ஓ, அந்த செவலை வந்து ஒத்த மாடு,
ஆமாங்கண்ணா. இதுவும் இதுவும் ஜோடிங்கண்ணா.
இந்த மாடு அந்த மாடு. இது நல்லா பெரிய எருதுதாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் இவங்க வந்து என்ன ரேட் வர்றாங்க?
அண்ணா இது ரெண்டுமே விலை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொன்னதுங்கண்ணா.
ஒன்று அறுபது.
ஆமாங்கண்ணா.
இது இடத்து மாடுங்களா வளர்த்து மாடா?
அண்ணா இது ரெண்டு மாடுமே ரெண்டு பக்கம் போகுங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டு பக்கம் போவாங்க.
சிறுசுல இருந்து அப்படி தான் ஓட்டிக்கிறாங்க.
இது பிளஸ் இங்க இருக்கிறது.
ஆமாங்கண்ணா.
அதை பிடிச்சோடனே அவருக்கு குரு குருன்னு பாக்குறாரு திரும்பி. நல்லா கூடு வம்புங்களா?
இது இங்கே வந்து தான் வாங்கினோமாங்கண்ணா, அதனால கொஞ்சம் பழக்கம் நம்ம கிட்ட கம்மிங்கண்ணா.
சரி சரி.
என்ன பாறை ஓட்டுனதுங்க? என்னங்கண்ணா? என்ன பாறை ஓட்டுங்க?
ஆஹ் அப்படியே அடுத்த மாடு பாத்துடலாங்களா? இது ரெண்டுமே ஜோடி ஃபைனல் என்ன ரேட் வருங்க?
பார்த்துடலாங்கண்ணா. அண்ணா ஜோடி இது வந்து ஃபைனலாக ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்தால் கொடுக்கலாங்கண்ணா.
ஒன்று ஐம்பது.
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா. அப்படியே இந்த செவலை ஒத்த மாடு நீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் இது எப்படிங்க வள இடம் ரெண்டு பக்கமும் ஓடுமா?
இது வந்து ரெண்டு பக்கமே ஓட்டி இருக்குதுங்கண்ணா.
ஆ
பல்லு நாலு விழுத்தாங்க, இப்போ தான் நாலாம் பல் போட்டிருக்குதுங்க.
சரிங்க.
இதுக்கு ஜோடி இல்லாதனால மாடு இன்னும் விற்காம நிற்குதுங்கண்ணா.
ஜோடி இல்லாங்காட்டி வீட்டிங் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஆ இது என்ன ரேட் வருங்க ஒத்த மாடு மட்டும்?
ஆனால் இது ஒத்த மாடு மட்டும் எண்பத்தாயிரம் சொல்லுதுங்கண்ணா.
எண்பத்தி அஞ்சு.
ஆமாங்கண்ணா.
சரிங்க.
அண்ணா இந்த பக்கம் போயிடலாம் வந்து.
அந்த இல்லைங்களா?
அண்ணா அந்த பக்கம் வரைக்கும் மாடு கட்டிக்குது.
ஆ, இது என்ன பிள்ளையில சேருங்களா?
அண்ணா ரெண்டுமே மாடு பிள்ளை மாடு தாங்கண்ணா.
ரெண்டுமே பிள்ளை மாடு.
ஆமாங்கண்ணா, நெத்தி பிள்ளைங்கண்ணா ரெண்டுமே.
பிள்ளையில சேர்ற ரெண்டு மாடு. ஆ, இது எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க?
ரெண்டுமே பல் போடலிங்கண்ணா.
ரெண்டு பல் போடாது.
பல் போடுறதுக்கு நான் ஆறு மாசம் ஆகுங்கண்ணா கேரண்டியா.
பல் போடாமே ஹைட்டு நல்லா இப்பவே ஒரு அஞ்சு அடிக்கு மே- அஞ்சரை அடி இருப்பாங்களா?
அஞ்சடி இருக்குங்கண்ணா உயரம்.
அஞ்சடி இருக்கும்.
ஆமாங்கண்ணா, நல்ல பெரிய மாடா வருங்கண்ணா.
நல்லா பெரிய மாடா வருங்க.
இன்னும் ஒரு வருஷம் போகையில் நல்ல பெரிய மாடா வந்துருங்கண்ணா ரெண்டுமே.
ஆ, ஆ, இவங்க வந்து ஜோடி என்ன ரேட் வர்றாங்க?
ஆனா இது ரெண்டு ஜோடி வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லுதுங்கண்ணா.
ஒன்று ஐம்பது. பல் போடாமையே அஞ்சு அடிக்கு மேலே வர்றாங்க. இப்போ பல் போட்டுன்னா இப்போ இன்னும் ஒரு ஒரு அடி சேருங்களா?
ஆறு பல்லு கடை முளப்பெல்லாம் ஆகையில வந்தீங்கன்னா டாப் மாடா இருக்குங்கண்ணா ரெண்டும்.
டாப்பா வந்துரு. அந்த காங்கேயத்துலேயே பெரிய வர்க்க மாடு மாதிரி அந்த மாதிரி பெரிய மாடா வந்துரு.
ஆஹ் அந்த மாதிரி வந்துருங்கண்ணா. என்ன இது வந்து மயிலையா இருந்தா இன்னுமே மதிப்பு அதிகமா சொல்லியிருப்பாங்கண்ணா.
வேல்யூ அதிகமாக போகுது.
ரெண்டுமே நெத்தி பிள்ளையா போச்சுங்கண்ணா மாடுங்க.
சரி சரிங்க. சரி ஓகேங்க. அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
அடுத்தது வந்து இந்த மாடுங்கண்ணா,
செவலை
சந்தன பிள்ளைங்கண்ணா.
சந்தன பிள்ளைங்களா?
ஆமாங்கண்ணா. இவரு நான் இந்த மாடு நாலு பல்லு தாங்கண்ணா.
ஆ, இவர் நாலு பல்லு ஒத்த மாடுங்களா?
இந்த மாடு வந்து ஜோடி பிரிச்சு கொடுத்துட்டேங்கண்ணா.
ஜோடி பிரிச்சு வாங்கிட்டாங்க.
ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க? சிங்கிளா?
இது எழுபத்தையாயிரம் சொல்லுதுங்கண்ணா.
சிங்கிளா செவன்ட்டி ஃபைவ்.
ஆமாங்கண்ணா.
பல்லுங்க?
பல்லு நாலு பல்லுங்கண்ணா.
நாலு பல்லு. இப்போ சிங்கிளுங்கிறீங்க, இது இடத்து மாடா வளர்த்து மாடுங்களா?
இது ரெண்டு பக்கம் வருங்க, ரெண்டு பக்கம் வருங்கண்ணா.
ரெண்டு பக்கம் ஓடும். அப்போ பிரச்சனை இல்லை. ஏ
அதனால எங்களுக்கு எந்த மாடு கிடைச்சாலும் வாங்கி ஜோடி ஓட்டுக்குங்க.
ஆ சரி ஓகேங்க. அப்படியே அடுத்து பார்த்துடலாம். அடுத்து இது எல்லாமே உங்களுக்கு தான்.
ஆமாங்கண்ணா. அடுத்து இது ரெண்டுங்கண்ணா. ஏய், இந்த மாடு ஆறு பல்லுங்கண்ணா.
ஆறு பல் தரம்.
இந்த மாடு கடமுளப்புங்கண்ணா.
கடமுளப்புது. இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது ரெண்டும் விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்லுதுங்கண்ணா.
ஒன்று நாற்பது.
ஆமாங்கண்ணா.
இதுல இடத்து மாடு எது வளர்த்து மாடு எதுங்க?
ரெண்டு மாடுமே ரெண்டு பக்கம் ஓட்டிக்கிறாங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டு வகை பழக்கம். அப்போ வாங்குறவங்க தனித்தனியா கூட வாங்குறனாலும் வாங்கிக்கலாம்.
வா வாங்குறவங்க தனித்தனியா வாங்குறவனாலும் வாங்கிக்கலாங்கண்ணா. ஏன்னா இந்த ரெண்டு பக்கம் ஓட்டிக்கணும்னு சொல்ற பாத்தீங்களாங்கண்ணா, அந்த மாதிரிலாம் பெரும்பாலும் ரேஸ் ஓட்டின மாடு தாங்கண்ணா.
ஆமாங்க. சரி சரிங்க.
அந்த திண்டுக்கல்ல வாங்கின மாடு மாடு மட்டும் சொன்னாலும் பாத்தீங்களாங்கண்ணா, அது மட்டும் தான் தோட்டத்துக்குள்ளேயே இருந்த மாடுங்க.
ம் சரிங்க.
இதெல்லாம் வந்து ரேஸு ஜோடி ஓட்டு ரெண்டுமே ஓட்டினங்காட்டிக்கு ரெண்டு பக்கமே ஓட்டி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்கண்ணா.
ஆ சரி ஓகேங்க. அப்படியே அடுத்து பார்த்துடலாம். இந்த வண்டி மாடுங்க?
ஆனா இந்த வண்டி மாட்டுமுடைய ஜோடியை வந்து இப்பதான் பிரிச்சு கொடுத்தாங்கண்ணா தனியா.
சரிங்க. ஏய்
ஹேய்,
ஆ, ஓ ஓ ஓ ஓ என்ன இப்பவே ஜல்லிக்கு ரெடி ஆயிடுச்சு இருக்கு.
அது இளங்கண்ணுகளுங்கண்ணா அப்படித்தான் இருக்கு இன்னும் மூக்கணம் குத்தலையில.
ஆ, இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனா இது தனியா வந்து தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்லுதுங்கண்ணா.
தொண்ணூத்தி அஞ்சு.
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. ஆ, அடுத்துங்க
அடுத்தது வந்து
அந்த செவலை மயிலுங்களா?
அந்த சேலை மேலே வேற ஒருத்தருதுங்கண்ணா. எங்களுக்கு
வேற ஒருத்தர். பரவாயில்ல, அதே ஏதோ ரேட்டு சொல்லி விடுங்க.
வேண்டாம் விடுங்கண்ணா, அதெல்லாம் எதுக்கு,
கரெக்டா வீடியோ பார்த்துட்டு அவரே கான்டாக்ட் பண்ணுவாரு.
வேண்டாம் வேண்டாங்கண்ணா. அதுக்கப்புறம் இந்த மாடுங்கண்ணா,
ஆ இது ஒத்த மாடுங்களா இல்லை இது ஜோடிங்களா?
இல்லைங்கண்ணா, இவங்க ரெண்டு பேரும் தான் ஜோடியா இருந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் இனப்புல நல்லா சேரணுங்காட்டிக்கு அந்த மாட்டையும் அந்த மாட்டையும் நாங்கள் ஜோடி போட்டுக்கிட்டோங்க.
சரி சரி.
அதனால இந்த மாடு இப்போதைக்கு தனியா நிக்குதுங்கண்ணா.
தனியா நிக்குது, ஒத்த மாடாயிருச்சு இது. இது
இல்லைங்கண்ணா, நீங்க எங்களுக்கு வந்து இந்த ரெண்டுமே ஜோடியா போகுது, தலையில வந்து எங்களுக்கு ஒப்பனை தேவையில்லை, எங்களுக்கு ஒன்னா இருந்த மாட்டையே கொடுங்கன்னு கேட்டாலும் நாங்கள் கொடுத்துருவோம்.
ம் சரிங்க.
இல்லை எங்களுக்கு தலையில ஒரே மாதிரி வேணும், உடம்புலயும் ஒரே மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டால் நாங்கள் அதை ரெண்டையும் போட்டு கொடுப்போங்கண்ணா.
ம் சரி சரி.
என்ன இது ரெண்டு தலை வந்து வியாபாரி காட்டிக்கு கொஞ்சம் மதிப்பு கம்மியா இருக்குங்கண்ணா. ஒரு பாஞ்சாயிரம் இருபதாயிரம் விலை கம்மியா இருக்கு. அது ரெண்டு மாடு எல்லா உணப்புலையும் ஒரே மாதிரி சேர்றங்காட்டிக்கு இருபதாயிரம் கூட வருங்கண்ணா.
கூட வரும். சரி ஓகேங்க. அடுத்து இதெல்லாம் பொடிக்கன்று இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா, பிடிக்கணுங்கண்ணா.
காலக்கண்ணு தான் எல்லாம்.
எல்லாமே கலக்குனதுங்கண்ணா.
கால் காலை பசு வச்சிருப்பீங்களாட்டு இருக்கு.
என்னங்கண்ணா?
பசு
கிடாரி
கெடாரி கண்ணு மாடல்ல இருக்குங்க.
கண்ணு மாடல இருக்குதுங்கண்ணா. என்னங்கண்ணா?
ஆ, இது காலக்கண்ணுங்களா?
ஆ, இது காலக்கண்ணுங்கண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது ஒரு முப்பத்தையாயிரம் சொல்லுதுங்கண்ணா.
முப்பத்தி அஞ்சு. விடுங்க, அப்படியே ரெஸ்ட்லயே இருந்துட்டு போறாரு.
ஆமாங்கண்ணா.
இந்த கெடாரி கண்ணுங்க, பொடி கண்ணு,
இல்லைங்கண்ணா, இது ரெண்டு இந்த மாட்டு முடை கண்ணுங்கண்ணா.
இது ரெண்டுமேங்களா?
ரெண்டுமே மாட்டு முடை கண்ணுங்கண்ணா.
ரெண்டு கண்ணு ஒட்டுக்கா போட்டதுங்களா?
இல்லை இல்லைங்கண்ணா, இந்த ரெண்டு ஒவ்வொன்றும் ஒரு மாட்டு முடை கண்ணுங்கண்ணா.
ஓ, இதோட மாடு இதுங்க, தாய் மாடு
இதோட தாய் மாடு வந்து இதுங்கண்ணா.
இது. அதான் பக்கத்துல போனவே புசு புசுன்ட்டு. ஆ
புது இடத்துக்கு வந்திருக்கு இல்லைங்கண்ணா, இத்தனை நாள் ஒரே இடத்துல இருந்ததுங்கண்ணா.
சரிங்க. ஆ, கெடாரி கண்ணோட இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஆ, இது வந்து என்ன ரேட் வருங்க இந்த மாடு?
இந்த மாடு வந்து அறுபத்தஞ்சாயிரம் சொல்லுதுங்கண்ணா.
அறுபத்தஞ்சாயிரம் கண்ணு மாடு. ஈத்து எத்தனை இறங்கி இருக்குங்க?
ஈத்து நாலாவது ஈத்துங்கண்ணா.
நாலு ஈத்து இறங்கி இருக்கு. பால் அளவுல எத்தனை கொடுத்துட்டு இருக்குங்க?
பால் அளவுல கண்ணுக்கு போய் ரெண்டு ரெண்டு லிட்டர் கறந்துக்கலாங்கண்ணா.
ரெண்டு ரெண்டு லிட்டரு. மெயின் நாட்டு மாடுனாவே ரெண்டு லிட்டரு ஒன்றரை லிட்டரு தான் கெப்பாசிட்டி.
அவ்வளோ கறந்தா போதுங்கண்ணா. ஒரு நார்மலான வீட்டுக்கு அவ்வளோ கறந்தா வீட்டு தேவைக்கு இருந்தால் போதுங்க நாட்டு மாடை பொறுத்த வரைக்கும்.
வீட்டு வீட்டு தேவை கரெக்டா இருக்கும். சரி சரி. இது என்ன ரேட் வருங்க?
மாடு ஒன்று ஆவரேஜ் அறுபத்தாயிரம் சொல்லுதுங்கண்ணா.
அறுபத்தி அஞ்சு. ஆ, இது அதே மாதிரி தானுங்களா?
ஆமாங்கண்ணா. இதுக்கு வந்து காலக்கண்ணு போட்டிருக்குதுங்கண்ணா.
ஆ, காலக்கண்ணு போட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா. கண்ணு இங்க இருக்குது பாருங்க.
அங்க இருக்கு, அங்க இருக்கு காலக்கண்ணு. சரி ஓகேண்ணா. அப்படியே அந்த ஒத்த மாடுங்க, அது அது ஜோடிங்களா?
ஆமாங்கண்ணா. இங்க ஒரு அஞ்சு மாடு ஒத்த மாடு நிக்குது. நாலு மாடு ஜோடியில் நிக்குதுங்கண்ணா, ரெண்டு மாடு ஒத்தையில் நிக்குதுங்கண்ணா.
இது எல்லாமே உங்களது தான்.
இது ஒத்தைங்கண்ணா.
இது ஒத்த. ஏ இரு.
அது ஒண்ணும் பண்ணாது வாங்க.
ஆ, இது எல்லாமே ஜோடிங்களா?
ஆமாங்கண்ணா, இது எல்லாமே ஜோடிங்கண்ணா.
இந்த ரெண்டு என்ன ரேட் வருதுங்க ஜோடி?
அண்ணா இந்த ரெண்டு ஜோடியை வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லுதுங்கண்ணா.
ஒன்று முப்பது. சரி ஓகேண்ணா. பல்லுங்க?
பல்லு வந்து நாலு நாள் பல்லுங்கண்ணா.
நாலு நாலு பல்லு. சீரை இப்போ தான் பண்ணியிருப்பீங்களாட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா.
அதான் ஆள் பக்கத்துல போனோடனே முழிக்கிறாரு.
இல்லை புதிய இடம்லங்கண்ணா அப்படித்தான் இருக்குங்கண்ணா.
அதான் அடிக்கிற வெயிலுக்கு வண்டியில டிராவல் பண்ணிட்டு வந்தா நம்மளுக்கே டயர்ட் ஆயிருது. அவங்க ஆ
டிராவல் பண்ணிட்டு வந்ததுக்கு மாடு காய்ச்சல் அது இதுன்னு எல்லாம் வருதுங்கண்ணா. இது காரிங்கண்ணா, மாடு தனியா இருக்குது.
காரி ஒத்த மாடுங்களா?
இல்லைங்கண்ணா, இது அதுவும் ஜோடியா இருக்குதுங்கண்ணா.
ஆ
காரி காரிங்காட்டிக்கு ரெண்டு மயிலையும் ஜோடியா போட்டு கேட்குறாங்க.
சரி சரி. ஆ, இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க ஜோடி?
நான் காரியுமே இந்த மயிலையும் வந்து ஜோடியா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஒன்று அறுபது. சரிங்க.
இந்த மயிலையுமே இந்த மயிலையும் போட்டு கொண்டுட்டு போனாங்கன்னா ஜோடியா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சொல்லுதுங்கண்ணா.
ஒன்று எழுபது சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா.
அப்படியே இப்போ வந்து கண்ணபுரம் தேர் திருவிழால நம்ம இருக்கோங்க. இந்த தேர் திருவிழா முடிஞ்சு வண்டி எருதுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்குங்களா?
கண்டிப்பாக வாங்கிக்கலாங்கண்ணா.
ஆஹ் எப்பவுமே கைவசம் எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
கைவசம் வந்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு பத்து ஜோடி வச்சுட்டு இருந்தேங்கண்ணா.
ம்.
இப்போ வந்து ஒரு நாலு ஜோடி அஞ்சு ஜோடிக்கு மேலே கைவசம் வச்சிருக்கிறது இல்லைங்க.
சரி, என்ன காரணங்க?
என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ச இது டெல்டா ரீஜனில் வந்தீங்கன்னா மணல் ஓட்டம் கம்மியாயிருச்சுங்க.
ம்.
அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் வந்து இப்போ எல்லாருமே வந்துங்க ஓப்பனாக சொல்லணும்னா மாடு வாங்குறோமா, ஒரு கொண்டுட்டு போனதே ரேஸில் வச்சு ஓட்டுறோமா, மாடு ரேஸில் வரலையா கழிச்சு பொள்ளாச்சியில் விட்டு வித்தோமா, அதோட முடிச்சிடுறாங்கண்ணா.
ம். சரி
அதாவது கண்ணுக்கு வந்து ஒரு பக்குவ, அதாவது வந்து பல் போடுறதுக்கு முன்னாடியே பொள்ளாச்சியில் கொண்டு போய் விட்டு மாட்டை முடிச்சு விட்டுறாங்கண்ணா, கதையை முடிச்சிடுறாங்க.
சரி. ஆ, அது நேரா கேரளாவுக்கு போயிருது.
நேராக கேரளாக்கு போயிருதுங்கண்ணா. அதுதான் மெயின் ரீசனுங்க.
சரி,
பெரிய மாடுக யாரும் வச்சுக்கிறதுக்கு இப்போ விரும்புறது இல்லைங்க.
வச்சுக்கிறதுக்கு விரும்புறது இல்லை. அதுவும் இல்லாம மாட்டோட தேவை வந்து விவசாயத்துல ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க.
ஆ மாட்டுடைய தேவை விவசாயத்துல கம்மியானது ஒண்ணுங்க. ரெண்டாவதா வந்து மாடுக ரெண்டாவது வந்தீங்கன்னா ரெண்டு வள்ளு தரத்திலேயே கேரளாக்கு போயிருதுங்க நம்ம மாடு.
சரி, ரெண்டு பல்லு தரத்துல போனாலும் பரவாயில்ல, பொடிக்கண்ணிலேயே தூக்கிடுறாங்களே.
ஆஹ் பொடிக்கண்ணிலேயே கேரளா போயிருதுங்கண்ணா.
சரி சரி சரி, ஓகேங்க. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நான் நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுங்கண்ணா நாற்பத்தி எட்டு எழுபத்தி அஞ்சு எட்நூற்றி நாற்பத்தஞ்சுங்கண்ணா.
ம். சரி,
இன்னொரு நம்பர் வந்தீங்கன்னா எழுபது பத்து எண்பத்தி ஒம்பது இருபத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டுங்கண்ணா.
இந்த நம்பருக்கு எது வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த நம்பருக்கு காலக்கண்ணுக பசுமாட்டை தவிர எது வேணாலும் கூப்பிடலாங்கண்ணா.
வண்டி எருது, பெரிய பெரிய எருது வேணும்னாலும்.
வண்டி ஏறுது காளை மாடு முக்கியமாக வேணா கூப்பிடுங்க.
சரிங்க. சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஓகேங்க, நன்றிங்கண்ணா.